ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
18 ராமநாத தேவர் ஐந்தாவதாக புதுப்பட்டி ராதிகாஜா, ஆறாவதாக 18வது
அப்படியே ரைட்டு லெஃப்டில் லெஃப்டில் ஓரம் கடிக்க. Slow slow slow
எட்டாவதாக திருவாரூர் சந்தன் பிரசாத், ஒன்பதாவதாக சாத்தப்பட்டி 10வதாக புதுப்பட்டி ராதிகாஜா,
ஸ்லோ. மேலே ஏறுற மாதிரி வச்சுக்க. ஓட்டிக்க
12வதாக உடகரா, 14வதாக மாதரக்குடி, 14வதாக கள்ளிப்பட்டி அரசு, 15வதாக விடாமதி, 17வதாக கிருஷ்ணபுரி, 18வதாக
ஓட்டிக்க ஓட்டிக்கப்பா.
மூன்றாவதாக அயிலாங்குடியைச் சேர்ந்த அயோத்தி குருசாமி, நான்காவதாக புதுப்பட்டியா 18வது ஏகரசா பறவை மாயி தேவரா, திருவாரூர் மூடா சாத்தப்பட்டியா புதுப்பட்டி ஆதிராஜா. கடுமையான போராட்டம். மறுபடியும் இந்த பைக்கு நாசமா போற பைக்கு எல்லா செட்டுக்கு வந்துருவியா போய் தொலைங்க முன்னாடி படுத்தாம. முதலாவதாக நெற்புலப்பட்டி இளைஞா சதீஷ்குமார் பாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவர். இரண்டாவதாக கருப்பு கதிரவனா மூத்த சாரதி மணி ஐயாவா கடுமையான போராட்டம் கிடாரிப்பட்டி ஆண்டி அரசுவா கடுமையான போராட்டம்.
ஓடுறா ஏத்தா அப்படி போடுறா.
தற்சமயம் முதலாவதாக பாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவர் நெற்புலப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார்.
ஆ
கடுமையான போராட்டம். இரண்டாவதாக பறவை நகரத்தந்தாய் எஸ் பிரசாத். மூன்றாவதாக அயிலாங்குடியை சேர்ந்த அயோத்தி குருசாமி துணை கார்போட்டு கார்போட்டு கார்போட்டா. முதல் பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவர் ரெப்புலப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு அயிலாங்குடியை சேர்ந்த அயோத்தி குருசாமி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு பறவை நகரத்தந்தாய்.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக திருவாரூர் நண்பன் பிரசாத். ஐந்தாவதாக புதுப்பட்டி கோமாரியம்மன் பொன்னடியார் துணை. கடுமையான போராட்டம். ஆறாவதாக ஒசூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வாய்.
அப்படியே பாலம் முடிஞ்சோன்னே யாரையாவது ஓரம் கட்டிக்க.
முதல் பரிசினை பெறுவதற்கு ராமநாதனா கிடாரிப்பட்டி கண்ணனா கருப்பு கதிரவனா சேர்ந்த கணேசனா.
நல்லா ஓரம் கட்டிக்க. எல்லா மாட்டையும் கட்டிட்டு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நெற்புகப்பட்டு ரிதன்யா சதீஷ்குமார், பாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவார். இரண்டாவதாக மரபை நகரத்தந்தாய் சோழமத்தை சேர்வாய் எஸ் எம் பிரதான். மூன்றாவதாக அயோத்தி ஐயாவுடைய சேர்ந்த அயோத்தி குருசாமி துராய். நான்காவதாக திருவாதபுரை சேர்ந்த நண்பன் பிரசாத். வீடியோக்கார அட்வான்ஸா வாங்க. Oorkuruvi Amudha Girish we photography அன்பான அன்னைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. முதலாவதாக நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார், பாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவார்.
இது பல்கு கிட்ட ஓரம் கட்டு.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை சோனமத்தை சேர்வாய் எஸ் எம் பிரதான். கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக அரியாங்குடியை சேர்ந்த ஆதி குருசாமி துணை அயோத்தி போட்டிரண்ட சாரதி கருப்பு கதிரபாய். நான்காவதாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் நண்பன் பிரசாத் ஓட்டியிருந்த சாரதி தெற்கப்பட்டி கணேசார்.
வேணாம், பல்கிட்ட போ.
ஐந்தாவதாக ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் சோர்வால்
ஆட்டு மேல சங்கரனே நல்லா வருது.
ஓட்டியிருந்த சாரதி கொத்தடி நாகராஜ். ஆறாவதாக காட்டாப்பட்டி நாராயணி நாச்சியார் ஓட்டியிருந்த சாரதி சிதம்பரம்.
இருடா.
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டையை சேர்ந்த மனோஜ் தங்கமணி ஆறாவது.
எடுத்துக்கடா. அவ்வளோதான்ப்பா, ஏறிக்கப்பா. இதைத்தான் காட்ட முடியும். ஏறிக்க ஏறிக்க. இந்த காட்டு கிளம்புவோம். ஏறிக்க ஏறிக்க ஏறிக்க. வெயிட் பண்ணுப்பா, வெயிட் பண்ணுப்பா.
ஓட்டிக்கடா.
இரண்டாவதாக நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார் பாகனேரியை சேர்ந்த ராமநாதன் கல்லல் அழகுத்தோனியா கங்கையா கிராம உரிமையாளர் நாகராச துறை.
இப்படியே போய் கண்ணப்பாட பேட்டி எடுக்குமா? எந்த ஊர் மாடுப்பா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமய மூன்றாவதாக ஐராகுடியை சேர்ந்த அயோத்தி ஆதி குருசாமி
என்னப்பா கொடிவேரி போடுவா?
நான்காவதாக மதுரை மாவட்டம் சிவகாகனை சர்வ பிரசாத்.
ஆள் நின்றுச்சுன்னா விடு, இல்லைன்னா பிடிக்க.
ஐந்தாவதாக
லைட்டா முன்னாடி போயிரு.
ராமையா நினைவாக சாதாவை வெங்கடாச்சலம். தற்சமயம் ஆறாவதாக சாத்தம்பத்தி யாழினி நாச்சியார் ஓட்டிருந்த காரில் சரவண சாத்தம்பத்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக அம்மன்பேட்டை முருகான். ஏழுமா பட்டியிலையா? காரைக்குடி பஸ் ஸ்டாண்டு வந்துருப்போம்.
காரைக்குடி போய் சொல்றேன்.
காரைக்குடி பஸ் ஸ்டாண்ட் போய் சொல்றியா?
முதல் பரிசு என்ன அது? முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை நகரத்தாய் சோழமத்தை சேர்ந்த எஸ்.எம். பிரதான் மாயித்தேவர் ஐயம்பாளையம். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பச்சை கொடி, பச்சை கொடி, யாரு மாடாரியே வருது வந்துங்க. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு. வேற யாரும் பிடிச்ச பைக்கை கருத்துக்காதீங்க.
இப்படி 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 கார்களை எப்படி?
ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு போச்சுடா, போச்சு. 1000 ரூபாய் அவதாரம், போச்சு. 1000 ரூபாய் அவதாரம், 1000 ரூபாய் அவதாரம்.
மாடு குத்து முன்னாடி வர மாடு.
கிடாரிவெட்டி கண்ணன்னு நான் பொறுப்பு கிடையாது. முதல் மாடு அதை போட்டு போ. ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு, ஓட்டாளி உள்ளோட்டி பிளஸ் ஒரு ஆளு.
அப்படியே திருப்பிக்கப்பா.
பச்சை கொடி யாரும் மாறாதா.
ஏ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் கணேசா வாங்கிட்டேன்.
போயிடுவா.
சதீஷ்குமார் கல்லல் அழகு சங்கிலியா ராயநேரியை சேர்ந்த ராமநாத தேவர். இரண்டாவதாக மதுரை நகரத்தை சோழமர்த்தனை சார்பார் எஸ் எம் பிரதர். பைக் ஐயா ஓட்டாளி சட்டப்பரப்புல பைக் வீடியோ ஐயா. முதலாவதாக நெருப்புவப்பட்டி நினைக்கா சதீஷ்குமார் வாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவா. ஓட்டர் என்ற வாகன மாட்டின் உரிமையாளர் ராமநாதன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோழமத்தை சேர்ந்த நினைவாக. எப்ப பைக் வா, எப்ப அந்த நாலாம் மாடு அப்புறம் பைக் வரல. அஞ்சாம் மாடு மாட்டை பார்த்தாதே வரும். கார் போட்டு மணி, கார் போட்டு மணி நாகராஜன் அந்த பைக்ல மறிங்க மாட்டை பார்த்தாதே மாடு வரும். சொன்னா கேளுங்க. இப்ப இந்த பைக்கார வராரா? நாலாம் மாடு அப்புறம் ஏழாவது பைக் வருங்க. சொன்னா கேட்டு கேளுங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு வாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவரா, ஒன்று அண்ணா நகர் கணேஷ் போர்வால் தாராவை வெங்கடாச்சலமா, திருவாரூரை சேர்ந்த கல்வன் பிரசாத்தா, பறவையா ஐயம் பாளையமா கடுமை. அப்படியே அந்த பைக்கை மறிங்க, இந்த பைக்கை மறிங்க, பைக்கை மறிங்க, பைக்கை மறிங்க. எல்லாரும் காலையும் பிடிக்க முடியா போச்சுடா. ஏ அறிவு இருக்காது, வாகனம் பாருங்க. ஏய் நாலாம் மாடுக்கு அப்புறம் அந்த பைக் வர மாடு பார்த்தா.
மாட்டை பிடிக்கலாம். அறிவு நாசமா போனது ஓரத்துக்கு ஓடியா. நானும் கிட்ட கூடாது பார்த்தா அப்படி வந்துட்டேன்னா என்ன ஆகுது? முதல் பரிசு பெறுவதற்கு வேண்பட்ட வேண்பட்டா பாக நேரியா பறவையா, பாக நேரியா பறவையா.
ஓடி ஓடி ஓடி.
கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதல் என்பது எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு பறவை பறவை நகரத்தந்தை சோழமத்தை சேர்ந்த எஸ் எம் பிரதான், ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாயித்தேவர் ஓட்டியிருந்த சாரதி கிடாரிப்பட்டி கண்ணாய். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாகநேரியை சேர்ந்த ராமநாத தேவர் நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். கல்லல் அழகன் சூர்யா ஓட்டியிருந்த சாரதி ராமநாதன். மூன்றாவதாக நாட்டரசு மாட்டை நாட்டரசு கோட்டையை சேர்ந்த ராமேஸ்வரா நினைவாக காடாவையில் வெங்கடாச்சலம் வெப்பூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வாள். நான்காவது பரிசினை பெறுவதற்கு திருவாதவூர் ரஞ்சன் பிரசாத். ஐந்தாவதாக அம்பத்தட்டை சேர்ந்த முருகன் தஞ்சை மாவட்டம் அம்பத்தட்டை முருகன். கடுமையான போராட்டத்தின் பிறகு ஆறாவதாக சாத்தம்பட்டி யாழினி நாச்சியார். முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கிடாரிப்பட்டி கண்ணனா, சிவகங்கை மாவட்டம் பாகனேரியை சேர்ந்த ராமநாதனா, தெற்குப்பட்டியை சேர்ந்த கணேசனா, கொத்தரியை சேர்ந்த நாகராஜா. கடுமையான போராட்டம். துணைச்சாரதி நல்லிப்பட்டி விக்குவா, பாகனேரியை சேர்ந்த மருதுவா, காரடையத்தானை சேர்ந்த கோபியா, ஆட்டுக்குளத்தை சேர்ந்த சதீஷா. உனக்கெல்லாம் 2 மாசம் சோறு போடக்கூடாது சொல்லிருக்கீங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை நகரத்தை எஸ் எம் பிரதான், ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாயித்தேவர் ஓட்டியிருந்த சாரதி கிடாரிப்பட்டி கண்ணா, துணைச்சாரதி விக்கி. கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கூட நினைவாக தாதாவையில் வெங்கடாச்சலம், வெப்பூர் அண்ணா நகர் கணேஷ் ஓட்டியிருந்த சாரதி கொத்தரி நாகராஜ். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவார், நெற்புகப்பட்டி ரிதன்யா சதீஷ்குமார். நான்காவது பரிசினை பெறுவதற்கு திருவாதூர் சந்தோஷ் பிரசாத் ஓட்டியிருந்த சாரதி தெற்குப்பட்டி கணேசா. முதல் பரிசினை பெறுவதற்கு கிடாரிப்பட்டி கண்ணனா, கொத்தரி நாகராஜா, பாகனேரி ராமநாதனா, தெற்குப்பட்டியை சேர்ந்த சத்தியர் கணேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு கிடாரிப்பட்டி கண்ணனா எக்ஸா பார்த்துருவான். ஓட்டாளி உள்ளோட்டை கவனம், அங்க போன இங்க போன இருக்கப்படாது. எனக்கு மட்டும் யார் விடுவா? நான் சொல்லிட்டு யாரும் வர மாட்டேங்கிறாங்க, போக மாட்டேங்கிறா. சாயங்காலம் பைக்கு பந்தயம் இருக்கு. 108 ரூபா பரிசு. 108ல பார்த்தீங்கன்னா 108 ஸ்பீட்ல போனா 108 போயிடலாம். காரக்குடி பெரியாஸ்பத்திரி.
காசேவனா இலவசம். முதல் பரிசு, முதல் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர சந்தை சோழமத்தை சேர்வை எஸ்.எம். பிரதர் ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாயித்தேவர் ஓட்டியர் என்ற சாரதி கிடாரிப்பட்டி காட்டார்.
ஓட்டிக்க.
வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. விழாக்குழுவினுடைய அறிவிப்பு முன்னாடி வாங்க. இரண்டாவது ஒரு பைக்கு. அந்த பைக்கை ஒரு அஞ்சாம் மாடு பக்கத்துல வந்து மாட்டை பார்த்தா மாடு வந்து துறையா. நீங்க எல்லாம் உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? மாட்டை பார்த்தா தான் சொல்ல உங்களுக்கு கட்டி சொல்லுறது. அந்த பைக்கை பைக்கை போக சொல்ல. அந்த பைக்கை உரங்கடி சொல்லுங்க. பைக்ல என்ன பெட்ரோலை போட்டுட்டு அதிசயமா வந்துட்டு இருக்கியா? முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை, இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தானாமலையை சேர்ந்த வெங்கடாசலம் சேர்வாய் நாட்டரசு கோட்டை ராமேஸ்வரர் நினைவாக, மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரி ராமநாத தேவார், நான்காவதாக திருவாரூர் தன்வன் பிரசாத், ஐந்தாவதாக அம்மன் பேட்டையை சேர்ந்த முருகன். இந்த நாலாம் மணி மறுபடி மறுபடி சொல்லுங்க, பைக் ஒரு ஆளுயா நிக்கிற எல்லாரும் இந்த நாலாம் மாட்டுக்கு அப்புறம் ஒரு பைக்கை கல்ல விட்டு அடிக்கையா? அந்த நாலாம் மாட்டுக்கு அப்புறம் வர எல்லாரும் மளிகை கொஞ்சம். முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பறவை நகர சந்தை சோழமத்தை சேர்வாய் எஸ்.எம். பிரதான் ஐயம்பாளையத்தை சேர்ந்த மாயித்தேவான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தானாவையை சேர்ந்த வெங்கடாச்சலம் சேர்வை நாட்டரசு கோட்டை ராமேஸ்வரர் நினைவாக மதுரை பற்றிய பைக்கா ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வாய். தற்சமயம் நான்காவது, மூன்றாவதாக திருவாதவூர், நான்காவதாக பாகனேரி. முதல் நாடு மதுரை மாவட்டம், இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம், மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மீண்டும் மதுரை மாவட்டம், நான்காவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை நகர சந்தை சோழமத்தை சேர்ந்த எஸ்.எம். பிரதாப் ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த மாயித்திர ஓட்டுகின்ற சாரதி கிடாரிப்பட்டி கண்ணன். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு தானாவில் வெங்கடாச்சலம் சேர்வாய் நாட்டரசு கோட்டை ராமைய கூடார் நினைவாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வாள் ஓட்டியர் என்ற சாரதி கொத்தரி நாகராஜ் சுவாமிநாதர் கோபி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாதவூர் ஸ்ரீ புதுப்பட்டி திருவாதவூர் கண்ணன் பிரசாத் ஓட்டியர் என்ற சாரதி வெற்றிப்பட்டி சங்கீர் கணேசன். நான்காவது பரிசினை பெறுவதற்கு அம்மன் பேட்டையா கொஞ்சம் தூரம் கொஞ்ச தூரத்தில் எழுதிய ஒரே மைல், ஒரே மைல் எழுதிக்கு. ஓட்டாளிகள் நல்ல கவனத்திற்கு ஒரே மைல் எழுதிக்க ஓட்டி பாருங்க, நல்லா எழுத வந்துருச்சுன்னு ஒரே மைல், ஒரே மைல். முதலாவதாக பறவை, இரண்டாவதாக தானாவையில் நாட்டிருந்த கோட்டை, மூன்றாவதாக திருவாரூர் ரன்வந்த் பிரசாத், நான்காவதாக அம்மன் கேட்டையா பாகநேரியா நெப்புக பட்டியா. கடுமையான போராட்டம். முதல் மாடு மதுரை மாவட்டம் பறவை நகரச்சந்தை சோழமத்தை சேர்ந்த நினைவாக எஸ் எம் பிரசாத், ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த மாயித்தேவர் ஓட்டியிருந்த சாரதி கிடாரிப்பட்டி கண்டான். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு நாட்டரசு கோட்டை ராமைய கோடார் நினைவாக வெங்கடாச்சலம் தாண்டாவையார், ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வல் இணைந்து ஓட்டியிருந்த சாரதி நாகராஜ் கொத்தரி. மூன்றாவதாக திருவாதவூர் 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 கண்வத் பிரசாத் ஓட்டியிருந்த சாரதி தெற்கப்பட்டி கணேசன். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன் ஓட்டியிருந்த சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகன். ஐந்தாவதாக வாகனேரியை சேர்ந்த ராமநாத தேவர் நெற்புறப்பட்டி நிலையா சதீஷ்குமார் கல்லல் அருள்தோடியா நாகரா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க பாபு கிடாரிப்பட்டி கண்ணனா, தெக்கிப்பட்டி கணேசனா, சொந்தனை சேர்ந்த நாகராஜா, அம்மன்பேட்டையை சேர்ந்த முருகனா. ஓட்டுனா ஓட்டு, இதுலயே ஓட்டு. மாடு வரிக்கிறது, ஜல்லிக்கட்டு மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன், மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக எங்க பாத்துவோம் திருவாத ஊரா பறவையா? கார் போட்டு கார் போட்டு திருவாத ஊரா பறவையா? கடுமையான போராட்டம் பிறகு திருவாதூர் திருவாதூர் தன்வன் பிரசாத் அவருடைய மாட்டு முதலாவதாக ஓட்டு என்ற சாரதி தெற்கோப்பட்டி தெற்கோப்பட்டி கணேசன் ஆட்டூக்குளம் சதி. இரண்டாவதாக நாட்டரசு ராமையப்பனர் நினைவாக தாண்டாவையர் வெங்கடாச்சலம் வெப்பூர் அண்ணாநகர் கதிர் சோர்வால் ஓட்டிருந்த சாரதி நாகராஜ் கொத்தரி. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு பறவை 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 நகரத்தத்தில் சோழமத்தை சேர்ந்த நினைவாக எஸ் எம் பிரசாத். ஆட்டோக்குளம் சங்கர். முதல் நாடு திருவாரூர் தன்வன் பிரசாத் ஆட்டோக்குளத்தை சேர்ந்த சங்கரனுடைய மாடு தற்சமயம் முதலாவதாக ஓட்டியிருந்த சாரதி தெற்கப்பட்டி கணேசன். எங்க பார்க்கிறோம்? தெற்கப்பட்டி கணேசனா, கொத்தரி நாகராஜா, அம்மன்பேட்டை முருகனா? மாடு மறிச்சா பரிசு இல்ல, மாடு மறிச்சா பரிசு இல்ல. மாநில மாவட்ட சட்ட விதிகளுக்கு உட்பட்டு வந்தையா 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 மாடு மறிச்சுக்காதே மறிச்சுக்காதே நடந்து வச்சுக்கிறதா. முதலாவதாக திருவாதிரை தன்வன் பிரசாத் ஆற்றக்குளம் தஞ்சாய். இரண்டாவதாக ஒக்கூர் அண்ணா நகர் கணேஷ் போர்வாய் ராமையா கோனார் நினைவாக நாட்டிலிருந்து கார் பண்ணுமே. முதலாவதாக திருவாதிரை திருவாதிரை கண்ணன் பிரசாத், இரண்டாவதாக தானாவையார், மூன்றாவதாக பறவை, நான்காவதாக அம்மன் பேட்டாய். நாளைக்கு நம்முடைய அமர்தான் நிற்கிறது.